உறவுகள் இணைந்திருப்பது த மணி எனும் சமூக ஊடகத்தினூடாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்று மூச்சடங்கா இரவுகள் திரைப்படம் பற்றி நாம் இன்று பேச இருக்கின்றோம். என்னோடு பேசுவதற்காக டென்மார்க்கில் வாழ்ந்து வருவதும் எம் அவர்கள் திரைப்படங்கள் உருவாக வேண்டும், எம் மக்கள் பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு நீண்ட காலமாக அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வரும் அன்புவர்கள் இணைந்திருக்கின்றார். பல கலைகளில் ஈடுபட்டவர், நல்ல கலைஞன், அது மட்டுமல்ல நல்ல பண்பாளனாக பல கலைஞர்களோடு பழகக்கூடிய அன்பான அன்போடு வணக்கம் என்பது.
வணக்கம் பெரியவரே, நாங்களும் நீண்ட காலமாக உங்களோட பயணிக்கின்றோம். வணக்கம் பார்த்து கொண்டிருக்கின்ற அனைவரும்.
அன்பு, மூச்சடங்கா இரவுகள் ஒரு முழு நீள திரைப்படம் எடுத்திருக்கிறீங்க. படம் முடிஞ்சிட்டு உங்களுடைய இணை இயக்குனர் வேற சொல்லியிருக்கிறேன். ஆஹ் உண்மையில படம் முடிஞ்சதா? முடிஞ்சது சார். இந்த பாடல் வெளியிட்டு விழா இந்த மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியிட்டிருக்கிறீங்க. அதுக்கான வேலைப்பாடுகள் என்ன செய்திருக்கிறீங்க? நம்ம மக்கள் எல்லாம் பெறணும், அதுக்கான வேலைப்பாடுகள் என்ன செய்திருக்கிறீங்க?
கூடுதலாக நாங்கள் அழைப்புதல் எல்லாருக்கும் கொடுத்திருக்கிறோம். அதை விட நாங்கள் சார்ந்த கலைஞர்கள் எப்ப எப்ப என்ற கேள்வி இருக்கின்றது. இது நீண்ட நாட்களாக எடுக்கப்பட்ட ஒரு படம். உங்களுக்கு தெரியும், நானும் புலமையில் இருக்கிறபடியால் மண்ணில் இருந்து எடுத்து கொண்டிருக்கிறேன். அதனால வந்து சரியான நேரம் வந்திருக்க நினைக்கிறேன். முடிச்சிருக்கிறோம், நாங்கள் தயாரா இருக்கிறோம். வந்து பாருங்க, ஆடியோ பாடல் வெளியீடு எப்படி இருக்கின்றது.
நான் பாடலை கேட்டிருந்தேன், நான் மிகவும் ரசித்திருந்தேன். இந்த பாடல்கள் எழுதியவர்கள் யார், அவர்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. என்னன்னு சொன்னா இவையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என் மக்கள்.
ஆஹ் உங்களுக்கு தெரியும், என்னுடைய துணைவி அஞ்சயமா இந்த படத்துக்கு மூன்று பாடல் கொடுத்திருந்தோம். இரண்டு பாடல் சரியான்னு சொன்னா கடைசி ஒரே ஒரு பாடல் எழுதினோம். அதுக்கு பிறகு வெற்றி துசி எழுதியிருக்கிறார். இந்த படத்தினுடைய இயக்குனர் லோகாந்தர் எழுதியிருக்கிறார். அதை விட நான் எழுதக்கூடிய அதாவது சில காத்திருப்புகளை வந்து முறியடிக்கணும் பண்றதுக்காக நான் எழுத வேண்டிய சூழ்நிலை வந்து இருக்கிறோம். ரொம்ப ராஜேந்திரன் எழுதியிருக்கார், தசானே எழுதியிருக்கார்.
இந்த முழுநீள திரைப்படம் என்பது இப்ப குறும்படம் எடுப்பது வேறு, முழுநீள திரைப்படம் எடுப்பது என்பது வேறு. இதற்கான சிரமங்கள் நிறையவே இருந்திருக்கும். அதில் நீங்கள் டென்மார்க்கில் இருந்து இங்கு வந்து படம் எடுப்பது என்பது அவ்வளவு இலகுவானது அல்ல. நீ கண்ட சிரமங்கள் என்ன?
உங்களுக்கு தெரியும், நான் நேசிக்கின்ற கலைஞர் நீங்கள், உங்களோடு கனகாலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறேன். நாடு விட்டு ரெண்டு பேரும் வாழ்ந்தாலும் கூட நாங்கள் கலையை விட்டு போவதா இல்லை என்பது போல கஷ்டம்தான் உண்மையிலே. அங்கே இங்கேன்னு சொல்லி எங்களுக்கு பயண செலவே வந்து பெருசாகிவிடும். இருந்தாலும் கூட அதை எடுத்து முடிக்கணும் என்ற இதோட வந்து என்னன்னு சொன்னா படத்துக்குரிய இயக்குனர் அதை சரியா செய்திருக்கிறார். அதே போல நீங்கள் நினைக்கக்கூடாது நடுவில்
ஆஹ்
இதுல ஏழு பாடல் வந்தது. ஏழு பாடல் வந்து சுதேசன் கனடாவில் நினைச்சிருக்கேன். அப்ப அதனால கொஞ்சம் இலகுவா இருந்தது. ஏற்கனவே இந்த டீமோட நன்கு ஒரு சில விஷயங்கள் மேற்கொண்டபடியா படைப்பு சம்பந்தம்.
நல்ல இலகுவான பயணம் நினைச்சு முடிச்சிருக்கிறோம் தான் சொல்லலாம்.
இதுல ஏற்கனவே பயிற்சி வைக்கப்பட்ட கலைஞர்கள் இருந்ததையா? வேறு வேறு படங்கள் செய்து அந்த அனுபவங்கள் உள்ளவர்கள் இருந்தார்களா?
ஆக அனுபவம் என்று சொல்ல முடியாது, என்னையும் நான் சேர்த்து அப்படி இல்லை. நாங்கள் எல்லாம் வந்தோம் சின்ன சின்ன வெளியில வந்தாங்கெல்லாம் பொழுது மகஷான் அவர்கள் என்ன வச்சு எடுத்த முன்னோட படம்
ஆமாம்.
பண்ணி பயனது. அதுக்கு பிறகு வேற ஒரு சில கொஞ்சம் நீள குறும்படங்கள் சின்ன குறும்படங்கள்லாம் நடிச்சிருக்கேன். அதுபடி தமிழ் மகன் வந்து நிறைய வேலை செய்திருக்கிறோம். அதனால நிறைய அனுபவங்கள், புதுசா நிறைய பேர் அனுபவம் அறிமுகம் செய்திருக்கிறோம். ஆஹ்
என்னதான் எம்மவர்கள் திரைப்படத்தை எடுத்தாலும் இந்த வர்த்தக ரீதியாக வெற்றி பெறவில்லை என்ற ஏக்கம் ஒன்று இருக்கின்றது. அதை நீங்கள் என்ன மாதிரி கையாண்டிருக்கிறீர்கள்?
இப்ப உங்களுக்கு தெரியும், இப்ப நீங்க வந்து இங்க வந்து நாட்டில் இருக்க அப்படியா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள் இருக்கா இல்லையா? இருக்கு. இந்த மாற்றங்கள் எப்படி வந்து சொல்ல சொன்னால் கலைஞர்களுடைய உழைப்பு, மக்களுடனான பார்வை, ஆஹ் மக்களை நோக்கி போற ப- படைப்புகள் வந்து சரியா அமைகின்ற பொழுது மக்கள்கிட்ட போகும். இப்ப மக்கள் வந்து கூடுதலாக எங்களை எதிர்பார்க்கணும். என்னன்னு சொல்லிச்சுன்னா, ஆஹ் நாங்கள் இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இருக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கிறோம், இனியும் பின்னோக்கியா இல்ல முன்னோக்கி போ அப்படின்ற மாதிரி அதை நீ சரியா கொடுத்தீங்கன்னு சொன்னா நாங்க வருவோம்ன்றது வந்து இருக்கு. அதை விட இன்னொன்று நான் உங்களுக்கு சொல்லலாம் என்னன்னு சொல்லிச்சுன்னா, கலைஞர்கள்னு சொல்லிக்க நாங்க நிறைய பேர் இருக்கோம். எல்லா கலைஞர்களும் எல்லாருக்கும் சந்தர்ப்பத்தையும் கொடுத்து ஆஹ் என்ன ஆ- ஆதரவு கொடுத்தால் அடுத்த கட்ட மக்கள் தானே. ஆனா இப்ப வந்து கூடுதல் ஆதரவு கிடைக்கின்றது, அதனால மக்கள்கிட்ட போகும். அது பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா சில பேர் வந்து முட்டுப்பட்டிருக்கேன், நீங்க கேட்கிற கேள்வி எனக்கு விளங்குது, போடு போடுறதை எடுக்க இல்லை அப்படி அந்த சிக்கல் ஒன்று இருக்கு. அதுக்கு அந்த முழுமையா சொல்ல முடியாது, நான் மேலோட்டமா சொல்லிடுறேன். நான் உழைப்பு போதாது அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
நிச்சயமாக அதற்கான வர்த்தகர்கள் மட்டுமல்ல, இந்த குறைபாடு வந்து எம் மக்களுக்கும் இருக்கின்றது. எம்மவர்கள் படைப்பை நாம் பார்க்க வேண்டும், அதை வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற நோக்கம் அன்றிலிருந்து இன்று வரை அது குறைவாகத்தான் இருக்கின்றது. முதலில் அவர்கள் தாங்கள் பார்வையாளர்கள் அதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஆஹ் தமிழகம் போன்ற சினிமாக்கள் வர வேண்டும் என்று எதிர்பார்த்தோம் என்றால் அல்ல, அது அல்ல. எம்மிடம் நிறைந்த கதைகள் இருக்கின்றது, அந்த கதைகளோடு தான் அந்த பயணமும் இருக்கும் இல்லையா?
நிச்சயம் நீங்க தமிழ்நாட்டை பாத்தீங்கன்னு சொல்லிச்சீங்கன்னா பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் மட்டும் செய்யணும். ஆனா அதை காசு அடிக்கணும்னா இல்லை, அது அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்.
நிச்சயமாக இல்லை.
ஆனா குறைஞ்ச முதலீட்டை போட்டு படம் எடுத்து இன்றைக்கு பாத்தீங்கன்னா அப்படித்தான் போய்கொண்டிருக்கு. அப்ப அதுதான் மக்கள் ரசிக்கிறாங்க. இப்ப நீங்க காசை கோடிக்கணக்கில் போட்டு ஒரு பாட்டு எடுக்கிற விட அந்த பாட்டுக்கு போடுற காசே ரெண்டு படத்தை எடுத்துட்டு போகலாம் அப்படி என்ற சிக்கலும் இல்லை. ஆஹ் தேடல்கள் கஷ்டங்கள்லாம் எல்லாமே இரவான
இருந்தாலும் இருந்தாலும் எங்கள் பக்கத்திலேயே ஒரு குறைபாடு இருக்கின்றதால் நாம் எடுத்த படத்தை முழுமையாக மக்களுக்கு தெரியப்படுத்தவில்லை. இப்படி ஒரு படம் இருக்குது, இப்படி நடிகர்கள் இருக்கிறோம் ஆஹ் என இப்பொழுது சமூக ஊடகங்கள் ஓரளவு கை கொடுக்கும் என்று நம்பக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் நாம் விளம்பரங்கள் என்ற பக்கத்துல சரியா வேலை செய்ய அப்படி ஒன்றுக்கு தானே.
இருக்கு, நிச்சயம் இருக்குது. ஆனா அந்த விளம்பரத்தை தட்டி கழிக்கிற ஒரு சார்பானாக்களும் இருக்கிறோம். காரணம் என்னன்னா, இவங்க என்னத்தை செய்ய போறாங்க அப்படின்ற மாதிரி ஏற்கனவே எங்களுடைய நண்பர்கள் ஒரு சில பேர் எடுத்த படைப்புகளை பார்த்து அப்படி இருக்கலாமே தவிர மற்றபடி ஆஹ் எல்லாமே எங்களுடைய கதை அப்படி என்று பார்த்தால் அதில் இரண்டு மூன்று வேறுபாடுகள் இருக்கு. நான் எதை போட்டு கதைக்கு முடியல முடியல. ஆனா இந்த மூச்சடங்கா இரவுகள் வந்து ஒரு குடும்ப கதை, ஆஹ் அவைக்குள்ள என்ன நடக்கிறது என்று சொல்றது, அந்த பாடல்கள் வந்து கதைக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. பாடல்கள் வைக்கணும் கொண்டு வழி கிடையில, ஆனா அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி பாடல்களை கொண்டு வந்து சுதர்சன் நகரைக்கு இருக்கிறான். கேட்டதை கிடைச்சிருக்கு. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய வேலை எப்படி என்று சொல்லி தெரியும்.
சரி, நிச்சயமாக இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றீர்கள், மக்கள் எல்லோருக்கும் வெளிப்படுத்தி இருக்கின்றீர்கள். நிச்சயமாக வாருங்கள், இந்த இசை வெளியீட்டு விழாவை முதலில் பாருங்கள் என்று அறிவித்தல் அறிவித்திருக்கின்றீர்கள்.
ம்
உங்கள் பார்வையிலும் நீங்களும் கேட்கக்கூடிய வகையிலே இந்த சமூக ஊடகத்திலே கூறுங்கள்.
வணக்கம். நீங்க கேட்டுக்கொண்டிருக்கீங்க. இவ்வளவு நேரம் நான் உங்களோடு உரையாற்றி கொண்டிருக்கின்றேன் எங்களுடைய மூத்த கலைஞரோடு. ஆஹ் வருகிற சனிக்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிஞ்ச வரைக்கும் வந்து பாருங்கள், அங்கே என்ன நடக்கின்றதுன்னு சொல்லி உங்களோடு நானும் ஆஹ் ஆவலாக காத்திருக்கிறேன்.
அன்பான உறவுகளே, எவ்வளவு வேகமாக இந்த இளையோர்கள் இருக்கின்றார்கள் என்பதனை நாங்கள் கொடிகாமத்துக்கு வந்து பார்த்தவுடன் புரிந்து கொண்டேன். ஆர்வத்தோடு புலம்பெயர்ந்த மனிதர் மட்டுமல்ல, நம் தேசத்தில், அதாவது போருக்குள்ளே சிக்குண்டு வாழ்ந்த இந்த மக்கள் தாங்கள் கலையை கைவிடவில்லை என்ற உணர்வுகள் தெரிகின்றது. அந்த தெரிந்தது மட்டும் போதாது, நீங்களும் எங்களோடு இணைந்து நில்லுங்கள். இணைந்து நின்றால் எம்மவர்கள் படைப்புகள் நிச்சயமாக வெளிக்கொணரப்படும். எமக்கான படைப்பு, எம்மவர்களுக்கான படைப்பு நீண்ட தூரம் செல்லும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. நன்றி அன்பானவர்களே.